ஆத்திசூடி. உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல். இனியனும் அறிவனும் பள்ளி நண்பர்கள். அவர்கள் ஊர் திருவிழாவில் நடைபெறவிருக்கும் கண்காட்சியில் தங்கள் கை வண்ணத்தை வைக்கலாம் என்று முடிவு செய்தனர். இனியன் தன் அறையில் மகிழ்ச்சியாக ஒரு பெரிய பட்டத்தை உருவாக்கத் தொடங்கினான். அதுபோலவே அறிவனும் அவன் வீட்டில் ஒரு மரக்கட்டையை எடுத்து ஒரு பெரிய கப்பலை உருவாக்கத் தொடங்கினான். அவர்கள் பள்ளிக்குச் சென்றதும் ஓய்வு நேரத்தில் இனியன் தனியாக அமர்ந்து தான் உருவாக்கும் பட்டத்தைப் பற்றி ஆழமாக சிந்திப்பான். ஆனால் அறிவனோ தன் நண்பர்களிடம், நான் ஒரு பெரிய பொம்மை கப்பல் செய்யப் போகிறேன் என்று உற்சாகமாக சொல்வான். அவனுடைய நண்பர்கள் சிலர் அதைக் கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். சிலர், மரக்கப்பலா, அது கடினமாயிற்றே, வேறு எளிமையானதை செய்யலாமே என்று கூறினர். இது அவனுடைய ஊக்கத்தை சற்று குறைத்தது. வீட்டிற்கு வந்தும் இனியன் தன் பட்டத்தை செய்வதில் முழு கவனம் செலுத்தினான். அறிவனும் கப்பல் பொம்மை செய்வதில் முழு கவனம் செலுத்தி சில கருவிகளை பயன்படுத்தி ஆர்வத்துடன் வேலை செய்தான். எப்பொழுதும் போல அவர்கள் பள்ளிக்குச் சென்றதும் ஓய்வு நேரத்தில் இனியன் தனியாக அமர்ந்து தான் உருவாக்கிக் கொண்டிருக்கும் பட்டத்தைப் பற்றி ஆழமாக சிந்தித்தான். ஆனால் அறிவனோ தன் நண்பர்களிடம் தான் உருவாக்கும் கப்பலைப் பற்றியே பேசினான். சிறிதாக ஒரு கப்பலை காட்டி, இதுபோன்ற பெரிய கப்பல் செய்கிறேன், திருவிழாவுக்கு வாருங்கள், கண்காட்சியில் காணல் என்று ஆர்வமாக கூறினான். அவனுடைய நண்பர்கள் சிலர் அதை கேட்டு வெறுப்பும் பொறாமையும் அடைந்தார்கள். சிலர், உன்னால் முடியாது, அது கடினம், செலவு அதிகமாகும், அந்த பணம் இருந்தால் திருவிழாவில் பல விளையாட்டுகளுக்கு பயன்படுத்தலாம் என்று அவனுடைய ஊக்கத்தை கெடுத்தார்கள். ஊர் திருவிழா நெருங்கியது. இனியன் தன் அறையில் பட்டத்தில் விளக்குகளை பொருத்தினான். பட்டத்தின் கடைசி வேலையை முடித்தான். பட்டம் முழுமை பெற்றது. அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அறிவன் தன் மரக்கப்பலை பாதி செய்துவிட்டான். ஆனால் தன் நண்பர்கள் அவன் ஊக்கத்தை கெடுத்துவிட்டால் அவன் சோர்வுற்று அமர்ந்திருந்தான். கப்பல் செய்வதை கைவிட்டு கவலையாக அமர்ந்திருந்தான். ஊர் திருவிழா தொடங்கியது. மக்கள் கூட்டம் கூட்டமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இனியன் அழகான பட்டத்தை கண்காட்சியில் வைக்க கொண்டு வந்தான்.
மாலை நேரம் வந்தது. இனியன் தன் பட்டத்தை வானத்தில் பறக்கவிட்டான். பட்டத்தில் உள்ள விளக்குகள் ஒளிர்வதால் அது வானத்தில் ஜொலித்தது. மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியில் கைத்தட்டினார்கள். அறிவன் திருவிழாவிற்கு வெறுங்கையோடு வந்தான். ஊரில் உள்ளவர்கள், அறிவா, எங்கே உன் கப்பல் என்று கேட்டனர். அறிவன் தலைகுனிந்து நின்றான். அவனுக்கு வெட்கமாக இருந்தது. அறிவன் இனியனை வாழ்த்தினான். அதற்கு இனியன் ஆறுதல் கூறினான். பின் அறிவுரையும் கூறினான். அறிவா, நீ என்னைவிட திறமையுடையவன். ஆனால் நீ செய்யப்போவதை முன்னமே பலரிடம் சொல்கிறாய். எல்லாரும் ஊக்கம் கொடுப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். சிலர் சொல் நம் ஊக்கத்தை கெடுக்கும். நீ அறிவுரை பெறுவது சரியானது. ஆனால் பெருமைப்பட பேசுவது தீய விளைவை தரும் என்று கூறினான். மேலும் நம் அவ்வை பாட்டியும் உடையது விளம்பேல் என்று கூறியுள்ளார் என்றான். அதற்கு அறிவன், உண்மைதான் நண்பா, இனி கவனமாக செயல்படுவேன் என்று சிரித்தபடி சொன்னான்.
Please like, share, and subscribe our channel.